நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் 18 பத்திரிகை செய்தி ஒன்று வந்திருக்குது, ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே வேறு மாநிலத்தில் இது போன்ற ஒரு பத்திரிகை செய்தி வந்தது, சரிங்களா? ஸோ அது வந்து நான் பார்த்துட்டு கடந்து போயிட்டேன். ஏன்னா நான் அதை வந்து நான் வீடியோவாக வந்து பதிவு செய்யலை. ஏன்னா இது தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் திண்டுக்கல்ல வத்தலகுண்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, சரிங்களா? ஸோ அரசு பள்ளி ஆசிரியர் இருக்கக்கூடிய ஒரு நபர், சார் அவருடைய பெயர் குடும்ப விவரங்கள்லாம் வேண்டாம், சரிங்களா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. அவர்கள் வந்து 2 பசங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு கடந்த ஆண்டு எழுதியிருக்கிறாரு, ஓகேங்களா? கடந்த ஆண்டு நடந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை, ஓகேங்களா? ஸோ TET eligibility டெஸ்ட்டில் தேர்ச்சி பெறவில்லை. இதனால் வந்து நடப்பாண்டில் இப்போ நடக்க போகுது இல்லைங்களா ஒரு டெட்டு, அதுக்கும் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அதற்காக தயாராகி வந்திருக்கிறார். இப்போ உயர்நீதிமன்றம் வந்து கம்பல்சரி டெட் எழுதணும்னு ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குது உச்சநீதிமன்றம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற முடியுமா அப்படின்ட்டு ரொம்ப பயந்து விரக்தியில் புலம்பிகிட்டே இருந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு போயிட்டு வீட்டினுடைய மேல் மாடியில் போயிட்டு என்ன பண்ணியிருக்காருங்க, ஸோ தற்கொலை பண்ணியிருக்கிறார், ஓகேங்களா? ஸோ தூக்கு மாட்டி தற்கொலை செய்து இறந்திருக்கிறாரு. இது சம்பந்தமாக அவங்க மனைவி குடும்பத்தாரெலாம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. போலீஸார்கிட்ட வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனைக்கு போயிட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து வருகிறது, சரிங்களா? ஸோ இவருக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 40 வயது தான், சரிங்களா? எத்தனையோ பேர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 45, 50, 55 வயது ஆனவர்கள் கூட இருக்கிறாங்க. TET pass but government job இல்லாமல் இருக்காங்க. இவர் வந்து ஒரு 40ன்றது ஒரு குறைவான வயது தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் டெட்டு பாஸ் பண்ண முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற ஒரு விரக்தியில் சூசைட் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைமும் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு, பட் டெட்டு எலிஜிபிள் பாஸ் பண்ண முடியல. இந்த முறையும் அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு மன விரக்தியில், ஏன்னா ஃபேமிலி நல்ல குடும்பம் சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து முடிவு வந்து எடுத்திருக்காரு. இதே போல் நிகழ்வு வேறு மாநிலத்தில் நடந்திருக்கு. பட்டு ஸோ அதை வந்து நான் எதுவும் போடலை. பட் இது தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் நடந்ததுனால இது வந்து நான் பதிவிடுறேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து டெட்டு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. ஆரம்பத்துலேருந்தே டெட்டு வந்து சர்ச்சைக்குள்ளான ஒரு தேர்வு தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும், சரிங்களா? ஸோ இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.